ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த டிஷ் பார்க்க போகிறீங்கன்னா கொள்ளு ரசம் தான் நான் செய்ய போகிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லது கூட. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? நான் கால் கிலோ கொள்ளு எடுத்து லைட்டாக வறுத்துட்டு வேக வச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த தண்ணியை மட்டும் வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த பருப்பை தாளித்து பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். இப்போ ஒரு தக்காளி பழம், ஒரு டீஸ்பூன் மல்லி, நான் இப்போ நாலஞ்சு பூண்டு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் க மிளகு, கருவேப்பிலை, இதை கொரகொரப்பாக அடித்து எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு சூடானதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கடுகு தாளிச்சிக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். நாலஞ்சு வரமிளகாவை கிள்ளி போட்டுக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கலாம். இது கூடவே கொரகொரப்பாக அரைச்சி வச்சிருந்த மசாலா சேர்த்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் ரைஸில் புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கப்புறம் கால் டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வேக வச்சுருந்த கொள்ளு தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவைக்கேற்ப உப்பும் சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவில் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்ததுக்கப்புறம் பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த மல்லி இலையை சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் நுர தள்ளி வந்தால் போதும். இறக்கி வச்சு சூடான சாதத்தில் சாப்பிட்லாம். அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.